வணக்கம் மக்களே! இந்த வீடியோல சில பங்குகள் பற்றியான அப்டேட்ட நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். கூடவே நம்ம மார்க்கெட்ட பத்தியும் டிஸ்கஸ் பண்ணிட்டு போவோம். ஸோ முதலாவதா நம்ம நிஃப்டி ஃபிஃப்டி எடுத்து பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் ஒரு நல்ல ரெசிஸ்டன்ஸ்ல பார்த்தீங்கன்னா, இப்போ முட்டிட்டு நின்னுட்டு இருக்கு. ஒரு நல்ல சப்போர்ட்ல இருந்து ஒரு பவுன்ஸ் பேக் பார்த்தீங்கன்னா, நிஃப்டி ஃபிஃப்டில ஏற்பட்டது. இப்போ கரெக்ட்டா ஒரு ரெசிஸ்டன்ஸ் கிட்ட இருக்கு. இந்த ரெசிஸ்டன்ஸ பீட் பண்ணுமாங்கிறத தான் நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்க்கணும். அதே மாரி வரக்கூடிய வாரத்தில முக்கியமான ஈவென்ட் இருக்கு. எஃப்ஓஎம்சி மீட்டிங் இருக்கு. இதில ஒரு twenty five basis points rate cut இருக்குங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் பார்த்தீங்கன்னா, மார்க்கெட்ல வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இந்த ஒரு twenty five point basis points rate cut இருந்தாலும் கூட, இதோட ஒரு இம்பாக்ட் பார்த்தீங்கன்னா, நம்ம மார்க்கெட்ல ஏதோ ஒரு நாள் தான் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் திரும்ப பழைய திருடி கதவை தொறடி அப்படிங்கிற மாரி தான் அது பாட்டுக்கு வந்து மூவ் ஆயிட்டு இருக்க போகுது. ஸோ அதனால இந்த ரேட் கட் இதெல்லாம் பெரிய அளவுக்கான ஒரு விஷயம், ஒரு ஒரு விளைவுகள வந்து நம்ம மார்க்கெட்ல ஏற்படுத்தாது அப்படின்னு தான் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்றேன். இப்போதைக்கு மார்க்கெட் பார்த்தீங்கன்னா, அது அதோட ஓன் டைரக்ஷன வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கு. எந்த ஃபண்டமெண்டலையும் வந்து ஃபாலோ பண்றது இல்ல. எந்த பொருளாதாரத்தையும் பார்த்தீங்கன்னா, மார்க்கெட் ஃபாலோ பண்றது இல்ல. நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். பல ஓவர் வேல்யூட் ஸ்டாக் நம்ம மார்க்கெட்ல இப்பவும் பார்த்தீங்கன்னா, இருந்துட்டு தான் வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த மாரி பங்குகள நம்ம துரத்தி புடிக்காம, ஸோ ஒரு பெட்டர் வேல்யூல இருக்கக்கூடிய ஒரு தரமான பங்குகள் பக்கம் நம்மளுடைய கவனத்த திருப்பணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அப்படிப்பட்ட பங்குகள தான் நம்மளும் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ தொடர்ந்து வந்து நம்ம பார்ப்போம். அடுத்தது நண்பர்கள் சில கேள்விகள வந்து கேட்டிருந்தாங்க. என்னென்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, ஸோ இப்போ உங்ககிட்ட வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா இருக்கு. அந்த ஒரு லட்சத்த என்ன பண்ணுவீங்க அப்படின்னு வந்து கேட்டாங்க. அதாவது எதுல வந்து போடுவீங்கன்னு கேட்டிருந்தாங்க. இருந்ததுன்னா பேசாம லிக்விட் ஃபண்ட்ல போட்டுட்டு நான் பாட்டுக்கு உட்காருவேன். திரும்ப ஒரு பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது அத வந்து ஸ்டாக்ஸ்ல வந்து பிளான் பண்ணி அத பிரிச்சு போடுறதுக்கு நான் வந்து ட்ரை பண்ணுவேன். ஸோ இப்போ என் கையில இருந்ததுன்னா அதான் பண்ணுவேன். இதே மாரி இன்னொரு நண்பர் என்ன கேட்டிருந்தாருன்னா, உங்ககிட்ட ஒரு ஒரு லட்சம் இருக்கு. ஸோ நீங்க வந்து இப்போ கோல்டு வாங்குவீங்களா? அதாவது நான் கோல்டு வாங்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்க வாங்குவீங்களா அப்படின்ட்டு என்கிட்ட வந்து கேட்குறாங்க. ஸோ நீங்க வந்து ஒண்ணு பிளான் பண்ணிட்டீங்கன்னா, அடுத்தவங்க கிட்ட ஒப்பீனியன் கேட்கறதெல்லாம் தேவையே இல்ல. ஸோ கோல்டு வாங்கிட்டு சிவனேன்னு நிம்மதியா வந்து இருக்கலாம்ங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. பட் என்கிட்ட இருக்கு அப்படின்னா நான் போய் கோல்டெல்லாம் வாங்கிட்டு இருக்க போறதில்ல. ஸோ தேவைன்னா வந்து வாங்கிக்க வேண்டியது தான். கோல்டு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஏறிட்டே தான் இருக்க போகுது. என்னைக்கு வந்து அதோட தேவை இருக்கோ அன்னைக்கு வந்து அதை புடிச்சுக்கலாம். ஸோ ரிட்டர்ன் பேஸ் பண்ணி டெய்லி ஏறிட்டே இருக்கு அப்படிங்கிறதுக்காகலாம் கோல்டுல போய் முதலீடு பண்ணணுங்கிறது என்னுடைய ஒரு நோக்கமே இல்லை. இதுக்கு முன்னாடி வாய்ப்பு கிடைச்சது வாங்கியாச்சு. ஸோ எவ்வளோதாங்க வாங்க முடியும்? வாங்கிட்டே இருக்கோம். எத்தனை தான் வாங்க முடியும்? ஸோ வாங்குற அளவுக்கு எல்லாரும் சம்பாதிக்கிறோமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் கேட்டுக்கணும். பல பேர் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபா சம்பாதிக்கக்கூடியவர்கள் இருப்பாங்க. ஸோ பதினஞ்சாயிரம் ரூபா வச்சு நமக்கு கிடைக்கிறதே ஒரு ரெண்டாயிரம் ரூபாவோ மூணாயிரம் ரூபாவோ, அதுவும் பார்த்தீங்கன்னா பலருக்கும் அரிதான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ சிறுக சிறுக தான் வந்து நம்ம சேர்த்து வச்சுட்டு இருக்க முடியும். அதை வச்சு தான் ஃபேமிலியை ரன் பண்ணுவோம். ஸோ இந்த இடத்துல எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கக்கூடிய நபர்கள் இல்லை. ஸோ நம்ம வந்து பொறுமையாக தான் வந்து போக முடியும். ஸோ எல்லாரும் கோல்டு வாங்குறாங்க அப்படிங்கிறதுக்காக நம்மளும் வாங்க முடியாது. இன்கேஸ் நம்மக்கிட்ட நிறைய பணம் இருந்தாலும் கூட தொடர்ந்து கோல்டுலேயே நம்ம முதலீடு பண்ணிட்டு இருந்தாலும் பெரிய அளவுக்கான ஒரு ரிட்டர்ன் எல்லாம் வந்து கிடைக்காதுங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ அதையும் ஒரு ஒரு சொத்து வகையாக வந்து கன்சிடர் பண்ணி ஸோ கொஞ்சமாக வந்து நம்ம பண்ண போகிறோம். பெட்டர் அதே மாதிரி நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டும் வந்து தொடர்ந்து பண்ணிகிட்டே தான் வந்து இருக்க போகிறோம். ஸோ எல்லாத்தையும் வந்து நம்ம கலவையாக தான் வந்து பார்க்கணும். ஸோ ஜஸ்ட் வந்து கோல்டு ஏறிட்டு இருக்கு கோல்டு ஏறிட்டு இருக்குன்ட்டு தினமும் கோல்டு கோல்டுன்ட்டு நம்ம போயிட்டே இருந்தோம்னா வேலைக்கு ஆகாதுங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ அதை விட ஒரு பெட்டர் பர்ஃபார்மன்ஸை வந்து நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டில் பார்க்க முடியும். ஸோ இப்போதைக்கு ஒரு ஹைப்பு பார்த்தீங்கன்னா கோல்டில் இருக்குது. எங்கே ஹைப் இருந்தாலும் அந்த ஹைப்பை எதிர்க்கிறது தான் நம்மளுடைய வேலையாக இருக்கணும். அந்த ஹைப்பை பேஸ் பண்ணி அந்த ஹைப்புக்குள்ளே போய் நம்ம விழுந்தோம்னா, ஸோ இதுக்கு முன்னாடி எத்தனை ஹைப்பில் வந்து மாட்டியிருக்கீங்க அப்படிங்கிறத நினச்சி பாருங்கள். ஸோ அதே மாதிரி மேபி திரும்ப பர்ஃபார்மன்ஸ் பண்ணாமல் ஒரு சைட் வேவை கொடுத்ததுன்னா, ஸோ அந்த டைமில் உட்காந்து புலம்பி ஒன்றும் பண்ண போகிறதில்ல. ஸோ கோல்டு பிசிக்கலாக வாங்கி வச்சுருந்தா கூட பர்ஃபார்மன்ஸ் பண்ணலைன்னா ஒரு வழி தெரியாது. இதே டிமேட் அக்கௌண்ட்டில் நம்ம கோல்டை வாங்கி வச்சுட்டு அது பர்ஃபார்மன்ஸே பண்ணாமல் நெகட்டிவ்ல இருந்ததுன்னா அந்த வலி இருக்குது பாருங்க, சத்தியமாக வந்து பெரிய வலியாக இருக்கும். திரும்ப கோல்டுன்னெல்லாம் நம்ம பார்க்க மாட்டோம். டிஜிட்டலாக பார்க்கும்போது விற்றுட்டு வேறு ஏதாச்சும் ஒரு தவறான முடிவு எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மேபி உங்களுக்கு கோல்டு தேவைன்னா கோல்டை ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி நீங்கள் திங்க் பண்ணலாம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா பிஜி இன்வீட். ஒரு நாலஞ்சு நாளாக பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பிஜி இன்வீட்டை பற்றி கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ பிஜி இன்வீட் பாருங்கள் ஏறிக்கிட்டே இருக்குது ஏறிக்கிட்டே இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இறங்கும்போது நம்ம எவ்வளோ முறை இதை வந்து டிஸ்கஸ் பண்ணியிருப்போம் அப்படின்ட்டு பல நண்பர்களுக்கு வந்து தெரியும். ஸோ மோஸ்ட்டாக இதை வந்து பெரிய அளவுக்கு பேசப்பட்டு பேசப்பட்டவங்க கூட பார்த்தீங்கன்னா இது இறங்கும்போது இதை பற்றி வாயே திறக்காம தான் வந்து இருந்தாங்க. இன்னும் பல பேர் பார்த்தீங்கன்னா வாயை திறந்தாங்க. ஸோ பிஜி இன்வீட் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் செக்ஷனில் நாற்பது ரூபாய்க்கு போகுன்ட்டு நம்ம எப்போ பிஜி இன்வீட்டை பற்றி டிஸ்கஸ் பண்ணாலும் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்டை ஒருத்தர் போஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பார். இப்போ அந்த நபர் அப்ஸ்காண்ட் ஆகிட்டார், அவ்வளோதான். ஏன்னா இது நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருச்சு, இன்னும் வந்து வாயை திறக்க மாட்டார். ஸோ அவருடைய வேலை முடிஞ்சிருச்சு. அந்த டைமில் பத்தியா நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு சொல்கிறாரு, கீழே இறங்கும் கீழே இறங்கும்ட்டு. இப்போ மேலே ஏற ஆரம்பிச்சதும் அவருடைய ஆணவம் பார்த்தீங்கன்னா காணாமல் போயிருச்சு. ஸோ நம்ம எப்பவும் போல் பொறுமையாக இருக்கணும். ஸோ ரியலான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ இந்த இடத்துல எப்படி கான்ஃபிடென்ட் வரும்னா இந்த சொத்தை பற்றியான ஒரு புரிதல் இருந்தால் மட்டும்தான் ஒரு கான்ஃபிடென்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு ஏற்படும். அதர்வைஸ் நமக்கு டெஃபினட்டாக கான்ஃபிடென்ட் ஏற்படாது. எழுபத்தஞ்சு ரூபா இருக்கும்போது நம்மளுடைய கான்ஃபிடென்ட் என்னவா இருந்ததுன்ட்டு நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய பல நண்பர்களுக்கு தெரியும். ஸோ இது எழுபத்தஞ்சு ரூபா வரைக்கும் போகும்போது கூட எந்த மாதிரி ஒரு முடிவுகளை நம்ம எடுத்தோம் அப்படிங்கிறதும் தொடர்ந்து என் கூட ஃபா பயணம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு வந்து தெரியும். ஸோ இதை வந்து நம்ம அப்போ பண்ணிட்டோம். ஸோ இப்போவும் பார்த்தீங்கன்னா ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, ஸ்டில் ஒரு நல்ல டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்குது. பட் இப்போ கேட்குறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திரும்ப இந்த ஒரு ஏற்றத்தை பார்த்து தான் அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸே வந்திருக்கே தவிர, ஸோ இவங்க இந்த அசட்டை வந்து பெரிய அளவுக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ணலைங்கிறது என்னுடைய புரிதலில் நான் சொல்கிறேன். ஏற்றத்தை பார்த்து வரக்கூடிய கான்ஃபிடென்ஸு ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஒஸ்டான ஒரு கான்ஃபிடென்ஸ் அகெயின் வந்து கீழே இறங்குச்சு அப்படின்னா உங்களுடைய கான்ஃபிடென்ஸ் பார்த்தீங்கன்னா காணாமல் போயிடும். ஸோ அதனால் ஏற்றத்தை பார்த்து வர கான்ஃபிடென்ஸாக இருந்ததுன்னா டெஃபினட்டாக இது பக்கம் ஃபோக்கஸே பண்ணாதீங்க. ஸோ இதில் இருக்கக்கூடிய ஃபியூச்சர் விளைவுகளை பார்த்து உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் வருது, மேபி திரும்ப இது இங்கேருந்து ஒரு எழுபது ரூபாய்க்கு கீழே போனாலும் எனக்கு அதை பற்றி பயம் இல்லை அப்படின்னு வந்து தோணுச்சுன்னா, ஸோ அப்போ வந்து இதை நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணணுங்கிறது தான் என்னுடைய ஒரு கருத்தாக இருக்குது. ஸோ நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இதுக்கு முன்னாடி நமக்கு கிடைச்சது. ஸோ தொடர்ந்து வந்து இதை பற்றி நம்ம பேசியிருக்கோம். ஸோ இறங்கும்போது ஒரு கஷ்ட காலத்தில் இருக்கும்போது நம்ம அதை கைவிட்டுட்டு அதை பற்றி வாயே திறக்காமல் போகக்கூடிய ஆட்கள் நம்ம வந்து கிடையாது. ஸோ இறங்குனாலும் சரி ஏறினாலும் சரி, நீ மிஸ்டேக் பண்ணிட்டோன்னா நான் பண்ணது மிஸ்டேக் அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டு அதுலேருந்து வெளியே வரவன் தான் உண்மையான ஒரு முதலீட்டாளர் அப்படிங்கிறது என்னுடைய பார்வையிலேருந்து பார்க்குறேன். ஸோ கீழே இறங்குது அப்படிங்கிறதுக்காக பேசாமல் கடந்து போகக்கூடிய ஆள் நான் இல்லை. ஸோ தொடர்ந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு தெரிஞ்சதுன்னா ஸோ அதை உறக்க சொல்லிகிட்டே இருக்கணுங்கிறது தான் என்னுடைய ஒரு ஒப்பீனியனாக இருக்குது. ஸோ pginvit பற்றி நம்ம பேசியிருப்போம். ஸோ இப்போ இதோட ட்ரெண்ட் வந்து கம்ப்ளீட்டாக வந்து சேஞ்ச் ஆயிருச்சு. ஸோ இதுக்கு முன்னாடி இருந்த ட்ரெண்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிவிடெண்ட்டுக்கு அப்புறமும் தொடர்ந்து இறக்கத்தை மட்டும்தான் கொடுத்துட்டு இருந்தது. பட் இப்போ ஒவ்வொரு டிவிடெண்ட்டுக்கு அப்புறமும் பார்த்தீங்கன்னா ஏற்றத்தை மட்டும் கொடுத்துட்டு இருக்கு. ஸோ ட்ரெண்டு கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆயிருச்சு. மேபி இது ஒரு ஹண்ட்ரடை பிரேக் பண்ணுச்சுன்னா அகெயின் ஒரு ஏற்றத்தை நோக்கி போகும் அப்படின்னு தான் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ pginvit யார் ஃபோக்கஸ் பண்ணணும் யார் ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி நம்ம தெளிவாக வந்து டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், புரிஞ்சிருக்கும் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போது இப்போ என்ன ஒரு செய்தி வந்திருக்குன்னா, இந்தியா வந்து ஓன் டிஜிட்டல் சொல்யூஷனை வந்து கிரியேட் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இப்போது அமெரிக்கா கூட இப்போ இந்த டேரிஃப் யுத்தம் பார்த்தீங்கன்னா நமக்கும் அமெரிக்காவுக்கும் போயிட்டுருக்கு. ஸோ இதை வந்து நம்ம பயன்படுத்தி விழிப்படையணும் அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயத்தை தான் பல பெரிய ஆட்களும் வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போது இதை பயன்படுத்தி நமக்குன்னு ஒரு தனி ஓஎஸ், நமக்குன்னு ஒரு தனி டெக்னாலஜி, ஏஐ இப்படின்ட்டு எல்லாத்தையும் வந்து கிரியேட் பண்ணி முடிச்சிடணும். ஸோ டெக்னாலஜி ரிலேட்டடாக நம்ம இன்னும் யூஎஸ்ஐ சார்ந்தே இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து முன் வச்சிருக்காங்க. ஏற்கத்தக்கக்கூடிய ஒரு விஷயம். இதை வந்து சைனா என்னைக்கோ வந்து பண்ணி முடிச்சுட்டாங்க. ஸோ மோஸ்ட்டாக அவன் காப்பி அடித்தாலும் சரி, அவனுக்குன்னு ஓனாக பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து வச்சுருக்காங்க. டெக்னாலஜிலேருந்து எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா அவன் அப்படின்ற ஓனாக வந்து அவன் வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்கான். இது சைனா கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயமா இருக்கு. நமக்கும் ஒரு வாய்ப்பு இப்போ கிடைச்சிருக்கு. இந்த வாய்ப்பை நம்ம இப்போ மிஸ் பண்ணி திரும்ப யூஎஸ்ஏ டிபெண்ட் பண்ணி இருந்தோம்னா ஸோ ஃபியூச்சரில் இதை விட பெரிய விளைவுகளை நம்ம சந்திக்க நேரிடுங்கிறது தான் என்னுடைய ஒரு கருத்தாக இருக்குது. பார்ப்போம் இதுலேருந்து நம்ம மீண்டு வருவோமா அப்படின்ட்டு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ இந்த பிஎல்ஐ ஸ்கீம் பார்த்தீங்கன்னா அகெயின் வந்து கொண்டு வராங்க, ரீஓப்பன் பண்ணுறாங்க. செப்டம்பர் பதினஞ்சுலேருந்து அக்டோபர் பதினாலு வரைக்கும் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதன் மூலியமாக இந்த ஏசி, எல்இடி லைட் தயாரிக்கிறவங்களுக்கு இன்சென்டிவ் வழங்கப்படும் அப்படிங்கிற ஒரு டேட்டா பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இது குறிப்பாக இந்த இந்த ஆம்பரு, அடுத்தது இன்னொரு ஏதோ ஒரு அந்த டிக்ஸான் போன்ற கம்பெனிஸ்க்கெல்லாம் ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸாக வந்து இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அடுத்தது சென்கோ கோல்டு கிட்டேருந்து ஒரு அப்டேட். ஸோ சென்கோ கோல்டு பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்த ஸ்டாக்கு இப்போ கொஞ்சம் சரிவடைஞ்சு தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு முப்பது நாற்பது சதவீதம் வரைக்கான இறக்கத்தை கொடுத்துருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இப்போ சவுதி அரேபியாவில் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸை கொஞ்சம் பெரிய அளவுக்கு எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கான ஒரு பார்ட்னர்ஷிப்பை தேடிட்டு இருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஆல்மோஸ்ட் வந்து எட்டு பில்லியன் டாலர் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய மார்க்கெட் சைஸ், இந்த கோல்டு ஜுவல்லரியோட மார்க்கெட் சைஸ் சவுதி அரேபியாவில் அதை வந்து டாமினேட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் சென்கோ கோல்டு பார்த்தீங்கன்னா இறங்குறதுக்கு தயாராக இருக்காங்கங்கிறது நமக்கு இது மூலியமா க்ளீனாக வந்து தெரியுது. ஒரு எம்விஜிஎல் அப்படிங்கிற ஒரு ஸ்டாக்கு போர்ட்ஃபோலியோவில் பாடாக படுத்திட்டு இருக்கு. லாஸ்ட்டாக கூட ஒரு முப்பது பர்சன்ட்டுக்கு மேலான ஏற்றத்தை கொடுத்தது. சிவனேன்னு பேசாமல் அந்த டைம்லேயே அதை வந்து கொடுத்துட்டு போயிருக்கணும். ரெண்டாவது டைமும் பார்த்தீங்கன்னா கொழுப்படுத்து தப்பு பண்ணியிருக்கேன் நான். இதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் எழுபது சதவீதத்துக்கு மேலான ரிட்டர்னை வந்து கொடுத்தது. அப்பவும் கொடுத்துருக்கணும். அது ஃபஸ்ட்டு டைம் மிஸ் பண்ணது. ரெண்டாவது டைம் அட்லீஸ்ட் ஒரு முப்பது சதவீதத்துலேயாச்சும் கொடுத்துருக்கணும். அதையும் பார்த்தீங்கன்னா நான் மிஸ் பண்ணிட்டேன். ஐபிஓலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த எம்விஜிஎல் ஹோல்டு பண்ணிட்டு இருக்கேன். ரெண்டாவது வாய்ப்பையும் மிஸ் பண்ணிட்டேன். மூணாவது ஒரு வாய்ப்பு வந்ததுன்னா டெஃபினட்டாக நான் மிஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா போர்ட்ஃபோலியோவில் சில ரீஸ்ட்ரக்சரை வந்து நான் பண்ணிகிட்டு இருக்கேன். பண்ணுறதையும் இந்த இடத்துல உங்கள் கூட நான் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அந்த வகையில் இந்த எம்என்எம் ஃபினான்ஷியல் அண்ட் இந்த எம்விஜிஎல் இது ரெண்டையும் பார்த்தீங்கன்னா முதல் கட்டமாக போர்ட்ஃபோலியோவை விட்டு அடித்து துரத்தணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ பண்ணும்போது டெஃபினட்டாக அந்த அப்டேட்டை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா கேஆர்பிஎல் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ கேஆர்பிஎல்லோட இண்டிபெண்டன்ட் டேரக்டர் பார்த்தீங்கன்னா ரிசைன் பண்ணுறதா ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. சும்மா ரிசைன் பண்ணல, பல இடத்துல ரிசைன் பண்ணும்போது நாங்கள் அடுத்த ஆப்பர்ச்சுனிட்டியை நோக்கி போகிறோம் அப்படிங்கிற ஒரு தகவலை கொடுப்பாங்க. பட் இங்கே கவர்னன்ஸ் நல்லா இல்லை, கார்பரேட் கவர்னன்ஸ் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவர் பார்த்தீங்கன்னா வெளியே போகிறாங்க. ஸோ நிறைய விஷயங்களை பண்ணியிருக்காங்க. அதில் சிஎஸ்ஆர் ஃபண்டை பார்த்தீங்கன்னா இவங்க மிஸ்யூஸ் பண்ணியிருக்கிறதாவும் ஒரு டேட்டா வந்திருக்கு. இன்னும் பல விஷயத்தில் இவங்க தவறு பண்ணியிருக்கிறதா இந்த இண்டிபெண்டன்ட் டேரக்டர் வந்து போகும்போது சும்மா இல்லாமல் சொல்லிட்டு வேற போயிருக்காரு. ஸோ இந்த கேஆர்பிஎல் இன்னும் என்ன பிரச்சனையை சந்திக்கும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து வந்து பார்ப்போம். பட் இந்த ஸ்டாக்கெல்லாம் வந்து நான் பெருசாக ஃபோக்கஸ், அதாவது உள்ளே கொண்டு வராத ஒரு ஸ்டாக்கு. ஸோ அதனால் வரக்கூடிய நியூஸை நம்ம அப்பப்போ டிஸ்கஸ் பண்ண ட்ரை பண்ணலாம். உள்ளே போய் நுழைஞ்சு ஆராய்ஞ்சு கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு தேவை பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இல்லை. ஸோ ஒவ்வொரு விஷயம் வரும்போதும் அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். அடுத்தது பேங்க் ஆஃப் இந்தியாட்டேருந்து ஒரு அப்டேட். பேங்க் ஆஃப் இந்தியா பார்க்கும்போது நூற்றி இருபது வருஷத்தை வந்து கடந்துருச்சு. நூற்றி இருபதாவது வருஷம் ஆனிவர்சரியை கொண்டாடும் விதத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஸோ நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் ப்ராடக்டை பெரிய அளவுக்கு வந்து கொண்டு வர போகிறோம், லான்ச் பண்ண போகிறோம் அப்படி இப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கஸ்டமர் ஓரியன்ட் ப்ரோக்ராம் பலதும் பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட இருக்குது. அதெல்லாம் பண்ணி ஸோ கஸ்டமருக்கு தேவையான சேவைகளை நாங்கள் இன்னும் சிறப்பாக வழங்குவோம் தொழில்நுட்பத்தின் உதவியுடன் அப்படின்ட்டு பேங்க் ஆஃப் இந்தியா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நூற்றி இருபது வருஷம் இருந்த என்ன பிரயோஜனம்? நேற்று வந்த பேங்க்கெல்லாம் பட்டை கிளப்பிட்டு இருக்கு. பட் இந்த பேங்க்கும் இப்போ நல்ல பர்ஃபார்மன்ஸை பண்ணுது. ஸோ கொஞ்சம் வருடங்களுக்கு முன்னாடி ரொம்ப வந்து ஒஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸை கொடுத்த பிஎஸ்யூ பேங்க்ஸ் இப்போ திரும்பவும் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. நல்ல வேல்யூவில் இருக்கக்கூடிய பேங்க் அதில் மாற்றுக்கிறது இல்லை. பட் இடப்பட்ட டைமில் இந்த வருஷம் ஸ்டார்டிங்கில் வாங்கின பங்குகளை கொஞ்சம் வந்து கொடுக்கணும். ஸோ டெஃபினட்டாக கொடுக்கும்போது அந்த அப்டேட் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். அடுத்தது மாருதி சுசுகி கிட்டேருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ மாருதி சுசுகி இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட ஸ்விஃப்ட்டு ஆஸ்திரேலியா என்கேப்பில் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு டெஸ்டிங் போன வருஷம் நடந்ததில் இது இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டார் ரேட்டிங் எதுவும் கிடைக்கல. பட் திரும்ப இதை அப்கிரேட் பண்ணி எல்லாம் பண்ணி ஸோ அடுத்த ஜென்ரேஷன் ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஸ்டாரை வந்து கெயின் பண்ணியிருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. இது ஸ்விஃப்ட்டுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸாக வந்து இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்மளாம் ஸ்கூல் படிக்கும்போது எத்தனை பேர்த்துக்கு இந்த ஸ்விஃப்ட் வந்து பிடித்தமான ஒரு காராக இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எனக்கு ரொம்பவே வந்து ஸ்விஃப்ட்டு பிடித்தமான ஒரு கார். பட் இப்போ யாரை கேட்டாலுமே எஸ்யூவி தான் எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டுக்கு போயிட்டாங்க. நானும் அப்படி தான். எனக்கும் பார்த்தீங்கன்னா இந்த எம்பிவி இல்லை எஸ்யூவி தான் பிடித்தமான ஒரு காராக இருக்குது. இந்த மாதிரி ஸ்விஃப்ட்டு, இந்த மாதிரி ஹேட்ச்பேக்கெல்லாம், அதுவும் செடானெல்லாம் சுத்தமாக பிடிக்கல. பழைய சிட்டியெல்லாம் எனக்கு ரொம்ப வந்து பிடிக்கும். பட் இப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஐடியாவே வந்து சேஞ்ச் ஆயிருச்சு. நம்மளுடைய எதிர்பார்ப்புகளும் அப்படியே மாறிட்டு இருக்கு. ஸோ எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ற மாதிரி மாருதி சுசுக்கியும் வந்து மாறிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே ஹேட்ச்பேக் வந்து வித்துட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது. பட் அந்த மாடலை டிஸ்கண்டினியூ பண்ண முடியாது. திரும்ப மார்க்கெட்டில் என்றைக்கு ஒரு சேஞ்ச் வரும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்து இருந்து தான் வந்து பார்க்கணும். ஸோ பார்ப்போம் மாருதி சுசுக்கி எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்ட்டு. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.